ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நம்மளுடைய terrace garden அப்டேட் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மல்லிகைப்பூ செடி நான் என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா மல்லி செடிலாம் வச்சுருக்கேன். நான் நிறைய வெரைட்டி மல்லி செடி வச்சுருக்கேன். அதை நான் வீடியோ போட்டிருப்பேன். அதை பார்க்காதவங்க என்னுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. மல்லி செடியெல்லாம் எடுத்த மொட்டு எல்லாமே பூத்து முடிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் மொட்டுக்கள் தான் இருக்குது, அதுவுமே பறிச்சிடலாம். நான் ஈவினிங் டைம் தான் டெரஸ்க்கு வந்தேன். இந்த சீசனில் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே நமக்கு மொட்டு வந்திருக்கு. இப்போ இதுவுமே வந்து பூத்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், மறுபடியும் செடியை கட் பண்ணி விடணும். அதையுமே நான் உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். செடி கட் பண்ணிவிட்டு அதுக்கு என்னென்ன உரம் கொடுக்குறதுங்கிறதுனால ஆல்ரெடி நான் வந்து கரெக்டாக அப்டேட் பண்ணிட்டு வரேன். ஸோ இன்னுமே வரதையும் பண்ணுறேன். இதுதான் என்னுடைய ஓவரால் terrace garden. இப்போ வந்து ஆல்மோஸ்ட் காஞ்சி போய் தான் இருக்குன்னு சொல்லலாம். எல்லா செடியுமே பார்த்திங்கன்னா ஆடி பட்டத்தில் போட்டது தான். இந்த பந்தலில் வந்து நம்ம எத்தனையோ விதமான கொடி காய்கறிகள்லாம் ஏற்றி விட்டு அதில் இருந்து ஹார்வெஸ்ட்லாம் பண்ணியிருந்திருப்பேன். அந்த வீடியோலாம் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். இப்போ பார்த்திங்கன்னா அந்த பந்தல் வந்து எம்டியாக தான் இருக்குது பாருங்கள். ஒரு சில கொடியும் காஞ்சி போயிருக்கு. நான் வந்து இந்த மே மாதம் வெளியில் போயிருந்தேன் ஒரு வாரம். அந்த டைமில் பார்த்திங்கன்னா மொத்தம் கொஞ்சம் இருந்த பச்சையும் வந்து சுத்தமாக காஞ்சி போச்சு. ஸோ இந்த செடி எல்லாமே பழைய செடிங்க தான். இந்த ஒரு சில கத்திரி செடி மட்டும் தை மாதம் போட்டது. தைப்பட்டம் வந்து நான் நிறைய செடிங்க போடலை, கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் வந்து அந்தளவுக்கு போடலை. அதுக்கு முன்னாடியே வந்து ஒரு 2-3 கத்திரி செடி போட்டிருந்தேன். இப்போ இந்த கத்திரி செடி பாருங்களேன், இது வந்து உங்களுக்கு ஆல்ரெடி பழக்கப்பட்டது தான். அதாவது ரொம்ப கொத்து கொத்தாக நம்மக்கிட்ட காய்ச்சிட்டு இருந்த செடி திடீர்னு வந்து காஞ்சி போச்சு. அந்த டைமில் நான் என்ன பண்ணியிருந்தேன்னா, இதில் அதுலேருந்து ஒரே ஒரு ஸ்டெம்மை வந்து கட் பண்ணிவிட்டு இந்த பேக்கில் வந்து நம்ம நார்மலாக இந்த ரோஸு அதுக்கப்புறம் வந்து மல்லி செடியெலாம் பதியம் போடுவோம் இல்லையா, அதை மாதிரி வந்து ஒரே ஒரு கிளையை உடச்சி இதில் நட்டு வச்சேன். அது என்னாச்சு அப்படின்னா அடுத்த மாதமே எனக்கு காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இது எனக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு நான் அப்போ நினச்சி பார்க்கல. ஆனால் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதாவது ஒரு கத்திரி செடி நீங்கள் வளர்க்கணுன்னா எப்படியும் 3லேருந்து 4 மாதமாவது ஆகும் காய் வர்றதுக்கு. ஆனால் இதுவே வந்து நீங்கள் வந்து நார்மலாக வந்து மல்லி செடி ரோஸ் செடியெல்லாம் பதியம் போட்டு வளர்க்குறோம் இல்லையா, அதாவது கட் பண்ணி ஒரு இடத்துல இன்னொரு க்ரோ பேக்கில் நம்ம வைப்போம் இல்லையா, அதை மாதிரி வச்சிங்கன்னா அடுத்த மாதமே காய்க்கிது. அந்த மாதிரி காய் வந்தது தான் இது. எவ்வளோ அழகாக நிறைய காய்ச்சிருக்கு பாருங்கள். அதாவது பேரண்ட் செடி எப்படி காய்ச்சதோ அதே மாதிரி அதுலேருந்து உடச்ச கிளைகளும் நல்லா துளிர் விட்டு நல்லா காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நீங்கள் கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். இப்போ என்கிட்ட டெரஸில் பார்த்தீங்கன்னா நிறைய வெஜிடபிள் செடியெலாம் கிடையாது. ஒரு 4 கத்திரி செடியும் அதுக்கப்புறம் வந்து ஒரு 2 வெண்டைக்காய் செடி, பச்சை மிளகாய் இதுதான் இருக்குது. மற்றபடி வேறு பெருசாக எதுவும் இல்லை. இன்னுமே ஆடி மாதம் தான் இனிமேல் எல்லா செடியுமே போடணும். நான் சப்போஸ் நான் தைப்பட்டம் போட்டிருந்தேன்னா நிறைய இருந்திருக்கும், நான் அது போடலை. இன்னுமே நான் போடுற செடியெல்லாம் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். என்னுடைய மண்கலவை எல்லாமே நான் வந்து வீடியோவாக போஸ்ட் பண்ணுறேன். என்னுடைய மண்கலவை எப்பயுமே பார்த்திங்கன்னா ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்காது, ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். என்னுடைய ஸ்டைல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்கள்லாம் எப்படி விவசாயம் பண்ணாங்களோ அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஸ்டைலில் தான் இருக்கும். பெருசாக நான் எதுவும் உரங்கள்லாம் வாங்கி இந்த ஈவன் வந்து இந்த உயிர் உரம்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாமே எதுவுமே யூஸ் பண்ணுறது கிடையாது. டெரஸ் கார்டன்னா நம்ம ரொம்ப செலவு பண்ணணும், அந்த உரம்லாம் அதிகமாக கடையில் வாங்கி போடணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது. செடிங்களை பற்றி நமக்கு அந்த பேசிக்கான ஒரு புரிதல் இருந்தாவே போதும். அதுக்கு என்ன சத்து தேவை, அது நம்மக்கிட்டே எப்படி ஈஸியாக கிடைக்குங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். அது மாதிரி ஒர்க்கும் அதிகமாக எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. மார்னிங் வந்து ஒரு 1 hour இல்லைனா ஈவினிங் ஒரு 1 hour இருந்தால் கூட போதும். நீங்கள் நல்லா பண்ணலாம் இந்த கார்டனிங்கு.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய கண்டெய்னரும் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக அந்த வாட்டர் கேன்லாம் பார்த்திங்கன்னா சீப்பஸ்ட் ப்ரைஸ்லேயே கிடைக்கும். 20 ரூபா 30 ரூபாவிலே கிடைக்கும். நீங்கள் பழைய வாட்டர் can வாங்கிட்டு அந்த மாதிரி கட் பண்ணி ஜஸ்ட்டு ஹோல்டு மட்டும் போட்டுட்டு அதுக்கப்புறம் மண் கலவையை ரெடி பண்ணி நீங்கள் சீட்ஸ் போடலாம். வேறு பெருசாக எதுவும் தேவைப்படாது. இதுதான் என்னுடைய பந்தல். இந்த பந்தலுக்குமே பெருசாக செலவெல்லாம் கிடையாது. ஜஸ்ட்டு வந்து ஒரு குச்சி ஒரு 4 பக்கமும் நட்டுட்டு அதுக்கப்புறம் கயிறு வச்சுவே நம்ம பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புதினா கொஞ்சம் தேவைப்படுது. இதுவுமே வந்து இந்த 2 பேக்கில் வச்சுருக்கேன் நான். பசங்களுக்கு ரைஸ் ரெடி பண்ணுறதுக்காக ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். அடுத்த நாளுக்கு சமையலுக்கு தேவையானது எடுத்தாச்சு. அது மட்டும் இல்லாமல் பூஜைக்கு தேவையான பூவுமே எடுத்தாச்சு. நமக்கு டெரஸ் கார்டனில் காய்கறி செடி கூடவே இந்த மாதிரி பூச்செடியும் வளர்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் செடிங்களை பார்க்குறதுக்கே. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.